ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.3ல் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? 36, 33, 45, 28, 39, 45, 54, 23, 56, 25 ஆகிய 10 மதிப்புகளின் இடைநிலை அளவை கண்டறியும். மேற்கண்ட தரவுகளில் மற்றொரு மதிப்பு 35 சேர்க்கப்பட்ட புதிய இடைநிலை அளவு என்னவாக இருக்கும்? ஃபஸ்ட்டு நம்ம இந்த 10 மதிப்புனா இது இரட்டைப்படை, அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இடைநிலை இதுக்கு, அதுக்கப்புறம் அது கூட 35 இன்னொன்று சேர்த்து அதுக்கு அது வந்து ஒற்றைப்படையாக மாறிடும். அப்போ அதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு இது நம்ம ஏறு வரிசையில் எழுதலாம். அப்போது தரப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது ஃபஸ்ட்டு 23, அதுக்கப்புறம் 25, 28, 33, 36, 39, 45, 54, 56. அப்போ இது மொத்தம் பார்த்திங்கன்னா 10 இருக்குது. அப்போது இங்கு n of is equal to 10. அப்போ இது இரட்டை படை எண். அப்போது therefore இடை நிலை அளவு is equal to 1/2 n by 2 ஆவது உறுப்பு கூட்டல் n by 2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போது 1/2 n என்னது 10. அப்போ 10/2 ஆவது உறுப்பு கூட்டல் 10/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போது 1/2 ஓர் 2 2 ஐ 2 10. அப்போது அஞ்சாவது உறுப்பு இது பார்த்தீங்கன்னா ஓர் 2 2 ரெண்டோட 10 கூட்டிங்கன்னா 12. அப்போ 12 நீங்கள் அடிச்சிங்கன்னா ரெண்டால் 6 முறை வரும். அப்போ 6 ஆறாவது உறுப்பு. அப்போ 1/2 அஞ்சாவது உறுப்பு பாருங்கள், 1 2 3 4 5, இது 36, இது ஆறாவது 39. அப்போ 36 கூட்டல் 39. அப்போது இது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா 75ன்னு வரும். அப்போது 1/2 பெருக்கல் 75. அப்போ ரெண்டால் அடிச்சிங்கன்னா 3 2 6, மீதி 1 15, 7 2 14, மீதி 1 10. அப்போ 5 2 10. அப்போ என்ன வருது? 37.5. அப்போ தேர்ஃபோர் இடை நிலை அளவு is equal to 37.5. அடுத்தது 35 சேர்த்திங்கன்னா புதிய இடைநிலை அளவு கேட்டிருக்காங்கல்ல, அப்போது அதில் 11 வரும். அப்போது தரப்பட்ட தரவுகளுடன் 35 என்ற மதிப்பு சேர்க்கப்பட்டால் தரவுகளின் எண்ணிக்கை n is equal to அது 10னா இது 1 கூட்டினீங்கன்னா 11ன்னு ஆகிடும் ஆகும். அப்போது தரவுகள் அதில் நம்ம 35 சேர்த்துக்கணும். அப்போ 23 25 28 33 35 36 39 45 45 54 56. அப்போ இது 11 வருதுங்களா? அப்போது தேர்ஃபோர் இடை நிலை அளவு இது ஒற்றைப்படையினால் n/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போ n எவ்வளோ? 11 கூட்டல் 1/2 ஆவது உறுப்பு. அப்போ கூட்டினீங்கன்னா 11 1னா 12/2 ஆவது உறுப்பு. இப்போ 1 2 2 6 2 12. அப்போது ஆறாவது உறுப்பின் மதிப்பு, அப்போ ஆறாவதாக என்ன இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6. அப்போ 36. அப்போ இதுக்கு இடைநிலை பார்த்தீங்கன்னா 36. அப்போது தேர்ஃபோர் புதிய இடைநிலை அளவு is equal to 36. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர்.